அனைவருக்கும் வணக்கம். இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை பொடி வீட்லேயே சுலபமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ அதில் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தோரம் பருப்பு எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இதை வந்து நீங்கள் நல்லா வந்து வறுத்து எடுக்கணும். முருங்கைக்கீரை வந்து இந்த டைமில் நமக்கு நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை அதிகமாக வாங்கி வீட்டிலேயே, அதாவது நிழல்லையே நீங்கள் வந்து நல்லா காய வைங்க. வெயிலில் காய வைக்காதீங்க, நிழல்லே காய வச்சு நீங்கள் இந்த பொடியை பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா நீங்கள் பருப்பெல்லாம் வறுக்கும்போது லேசாக செவுக்கணும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், லேசாக செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் இதுலேயே வந்து நம்ம சில பொருட்களை எல்லாம் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா மிளகு, சீரகம், பூண்டு, காய்ந்த மிளகாய், தனியா, இது எல்லாமே வந்து இந்த பருப்புலேயே போட்டு நாம் இந்த எண்ணெயிலேயே வறுத்து எடுக்க போகிறோம். மிளகெல்லாம் சேர்க்கறதுனால காஞ்ச மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே வந்து நீங்கள் இதில் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த பொடியை வந்து நாம் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்குங்க. சேர்த்து மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா வறுபடணும். இதை வறுக்கும் போதே ஒரு நல்ல வாசம் வருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நாம் சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயத்தூள் வந்து நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணதுங்க. இப்போ அடுத்து வந்து நாம் இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ இதையெல்லாம் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கின பிறகு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு நாம் இதில் சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தாங்க சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் நீங்கள் மோஸ்ட்லி கல் உப்பே வந்து யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த பருப்பை எல்லாம் வந்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதே பாத்திரத்தில் வந்து கடாயை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனில் இருக்க வேணாம், இந்த சூடே போதும். இதில் வந்து நான் நல்லா காய வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். இது வந்து நிழல்லே காய வச்சுதுங்க. கையில் நம்ம பொடி பண்ணாலே வந்து நல்லா பொடியாயிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கு. இந்த சூட்லேயே நீங்கள் வந்து லேசாக இந்த மாதிரி கிளறி விடுங்க. தனியாக நீங்கள் மறுபடியும் சூடு ஏற்ற தேவையில்ல. பாருங்கள் எவ்வளோ நல்லா பொடி ஆகுதுன்னு சொல்லிட்டு வீட்லேயே ஒரு நாலு நாள் காய வச்சேங்க. அவ்வளோதாங்க, நல்லா பொடி ஆயிடுச்சு. வெயிலில் காய வைக்காதீங்க, அதோடைய சத்தெல்லாம் போயிடும்.
இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அந்த பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுலேயே இந்த கீரையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ப்ரிப்பரேஷனில் உங்களுக்கு முருங்கைக்கீரை பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து சாப்பாட்டில் போட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு பசங்களுக்கு ஊட்டி விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, இரும்பு சத்து நிறைந்ததுங்க. இதை வந்து நீங்கள் தோசைக்கு இட்லிக்கு கூட நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிடலாங்க. சூப்பராகவே இருக்கும். முருங்கைக்கீரை கிடைக்கிற டைமில் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.